வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவினூடாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் இப்பொழுது சென்னையிலே இருந்து உங்களுக்கு சில தகவல்களை தரலாம் என்று நான் நினைக்கின்றேன். நான் சென்னையிலே வந்து ஸ்டே பண்ணியிருக்கிறேன். இங்கே அந்த ரூமை இன்றைக்கு பாருங்கள் எப்படி இருக்கின்றது. இந்த ரூம் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா அல்லது என்ன மாதிரி என்று சொல்லி கொமெண்ட்லே போடுங்கள். என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்தும் என்னுடைய வீடியோக்களை பார்த்து லைக் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். நீங்கள் தருகின்ற சப்போர்ட்டின் மூலமாகத்தான் நான் தொடர்ந்து வீடியோக்களை போட என்னை தூண்டுகின்றது. ஆகவே இப்பொழுது நாங்கள் ரூமை சுற்றி பார்ப்போம், பாருங்கள்.
இந்த ஹோட்டலுடைய பெயர் அனாலா ரெசிடென்சி. இதுதான் முன்பகுதி.
இதுதான் வந்து நான் நின்ற ஹோட்டல் வந்து
ஹோட்டலுக்கு முன்பதாக இருக்கின்ற பகுதி இதுதான். அப்படியே வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முன்பதாக தெரிகிறது ரிசப்ஷன். இந்த ரிசப்ஷன்லே நமக்கு தேவையான ரூமை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு நாளைக்கு இந்தியன் ருபீஸ் படி எண்ணூறு ரூபாய், எம்முடைய இலங்கை காசுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, கிட்டத்தட்ட மூவாயிரம் என்று வைத்து கொள்ளுங்கள்.
இதுதான் என்னுடைய ரூம், பாருங்கள் எப்படி இருக்கின்றது என்று. இந்த ஸ்கிரீன் படங்கள் வந்து மிகவும் அழகாக இருக்கின்றது. ஆகவே கட்டிலையும் அழகாக செட் பண்ணி வைத்திருக்கிறார்கள். ரூமிலே ஃபேனுடைய சத்தம் கொஞ்சம் இருக்கிறது, பாருங்கள், உங்களுக்கு அந்த சத்தம் கேட்கும். இதுதான் ரூம். அங்கால விண்டோ இருக்கிறது, ஒரு மேசை கிடக்கிறது. இங்கே இருப்பதற்கு ஒரு ஸ்டூல் ஒன்று வைத்திருக்கிறார்கள். மற்றது டிவி இருக்கிறது. டிவி வேலை செய்யுமான்னு தெரியவில்லை, இன்னும் பார்க்கவில்லை. ஆன் பண்ணினால் தெரியும் வேலை செய்கிறதா என்று சொல்லி. பாருங்கள், இதுதான் அட்டாச் பாத்ரூமோடு இருக்கிறது.
இதுதான் பாத்ரூம். அங்கே சுடுதண்ணியை எடுப்பதற்கான ஹீட்டர் அங்கே இருக்கிறது. சவரெல்லாம் பூட்டியிருக்கிறார்கள்.
ஏசி ரூமுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறுல இருந்து நாலாயிரம் வரும். சில நேரங்களில் கூடலாம் குறையலாம், அது நீங்கள் போகின்ற நாட்களை பொறுத்தது.
பலர் எனக்கு சொல்லியிருந்தார்கள், இங்கு வந்தவுடன் நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுவோமாக இருந்தால் டுவெல் ஹவர்ஸ் தான் எங்களுக்கு கொடுப்பார்கள். ஆனால் நேரடியாக வந்து நாங்கள் புக் பண்ணுவதனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். சென்னையிலே வந்து இரண்டு நாட்கள் நான் தங்கியிருப்பேன். அந்த இரண்டு நாக் நாட்களும் என்னால் எவற்றையெல்லாம் உங்களுக்கு காண்பிக்க முடியுமோ அவற்றையெல்லாம் நான் காண்பிக்கின்றேன். நேரடியாக வந்து ரூமை புக் பண்ணுகிறது என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு வந்து இந்தியன் ருபீஸ் வந்து எண்ணூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய் எடுக்கின்றார்கள் ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். நாங்கள் நேரடியாக வந்து புக் பண்ணுவது எங்களுக்கு இலகுவாக இருக்கும். ரூமை பார்த்தீர்களே என்று சொன்னால் ரூம் எவ்வாறு இருக்குது, எப்படி இருக்குது என்பதனை கொமெண்ட் மூலமாக தெரியப்படுத்துங்கள். இதைவிட வேறு எங்காவது சீப்பாக ரூம் எடுக்கலாம் சென்னையில் என்று சொல்லி சொன்னாலும் நீங்கள் அதனையும் தெரியப்படுத்துங்கள். ஏசி ரூம் நான் புக் பண்ணவில்லை, நார்மல் ரூம் தான் புக் பண்ணினேன். ஃபேன் இருக்கின்றது, அதுவே போதுமானதாக இருக்கும். இதை விட பெட்டராக எங்கேயும் ரூமை பெற்றுக்கொள்ள முடியும் என்றால் தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்தும் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவிலே நான் உங்களை சந்திக்கின்றேன்.